அன்பான இறை மக்களை உங்கள் அனைவரையும் நம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் ஆண்டவர் கொடுத்திருக்கிற பத்து கட்டளைகள்ல முதலாவது கட்டளை உன் ஆண்டவராகிய கடவுள் நாம் ஒருவரே நம்மைத் தவிர வேறு கடவுள் இல்லை என்று ஆண்டவர் கூறியிருக்கிறார் ஆம் ஆண்டவர் ஒருவரை தவிர வேறு தெய்வங்கள் நமக்கு கிடையாது ஆண்டவர் மட்டும்தான் நம்முடைய தேவன் அவரை மட்டும்தான் நாம் கடவுளாக ஏற்று ஆராதிக்க வேண்டும் வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காத தேவன் அவர் மோசே ஆண்டவரை பார்க்க சீனாய் மலைக்கு சென்றபோது போது மக்கள் தங்களுக்கென ஒரு கன்று குட்டியை செய்து அதை ஆராதிக்க தொடங்கிவிட்டார்கள் உடனே ஆண்டவர் அவர்கள் மீது கோபம் கொண்டு அவர்களை அழிப்பதாக கூறினார் ஆனால் மோசே அவர்களுக்காக பரிந்து பேசி ஆண்டவருடைய சினத்தை தனித்து அவர்கள் அழியாமல் காப்பாற்றினார் இன்றைக்கு நீங்களும் கூட இப்படிப்பட்ட தவற்றை செய்து கொண்டிருக்கிறீர்களா மனம் மாறுங்கள் மனம் மாறி நம் ஆண்டவர் ஒருவரே மெய்யான தேவன் என்று ஏற்று அவரையே நம்புங்கள் அவர் உங்களுக்கு ஆசி வழங்குவார் மேலும் இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் கூறுகிறார் மனிதர்கள் நம்மை பற்றி பெருமையாக பேசுவது தேவையில்லை நாம் ஆண்டவருடைய முன்னிலையில் பெற்றவர்களாக இருக்க வேண்டும் அவருடைய முன்னிலையில் பெருமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் அப்படி இருப்பதற்கு நாம் நேர்மையான வாழ்வு வாழ வேண்டும் அப்போது ஆண்டவர் முன்பாக நாம் விலைமதிப்பற்றவர்களாக இருக்கிறோம் மனிதர் உங்களை பெருமையாக பேச வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் ஆண்டவருக்கு பிடித்ததை செய்யும் போது ஆண்டவர் நம்மை பெருமைப்படுத்துவார் அன்பின் பரலோக பிதாவையுமே போற்றுகிறோமே புகழ்கிறோமே ஆராதிக்கிறோம் மக்கு நன்றி கூறுகிறோம் ராஜா எங்கள் ஒவ்வொருவரை ஏதோ இந்த காலை வேலையிலே உடைய சமூகத்தில ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன் எங்கிருந்து எனக்கு உதவி வரும் விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கி ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும் என்று இறைவார்த்தை கூறுகிறது அப்பா எப்பொழுதும் எங்களுக்கு உதவி செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிற தேவனையும் மக்கு நன்றி ராஜா நன்றி அப்பா என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அவரே எனக்கு வலிமையும் சத்துவத்தை அளிக்கிற தேவன் நன்றி அப்பா நன்றி ராஜா விண்ணையும் மண்ணையும் உருவாக்கிய தேவனை வான மண்டலங்களை உருவாக்கியவர் எதுவும் உமது பார்வைக்கு மறைவானது இல்லை ராஜா எங்கள் ஒவ்வொருவரை எப்பொழுதும் நோக்குகிற தேவனையும் உமக்கு நன்றி அப்பா நன்றி தேவனே இதோ இந்த நாளில் நாங்கள் செய்ய இருக்கிற எல்லா செயல்கள் எங்களுக்கு வெற்றியை கொடும் ராஜா எங்களுக்கு அந்த செயல்களை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய பலத்தை கொடும் தேவனே தன்னம்பிக்கையை கொடும் ராஜா எங்களோடு இருந்து எங்களுக்கு வழி அப்பா அண்டவரே மன வேதனையினாலும் உடல் வேதனையினாலும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா ஒவ்வொருவரின் தொட்டு சுகத்தை கட்டளையிடும் அப்பா நிறைந்த பூமியில் வாழ்ந்தபோது நோயாளிகளை தேடி சென்று அவர்களுக்கு தொட்டு சுகத்தை கொடுத்தீர் அப்பா இதோ இந்த மக்கள் உண்மை தேடி வந்திருக்கிறார்கள் அப்பா உண்மை நோக்கி கூப்பிடுகிறார்கள் அப்பா அவர்கள் ஒவ்வொருவர் மீது இரக்கமாயிரும் தேவன் அவர்களை தொடும் அப்பா தொட்டு அவர்களுக்கு பூர்ண உடல் சுகத்தை கட்டளையிடும் ராஜா மன வேதனை வந்து விடுதலை கொடும் அப்பா நீ எல்லாவற்றையும் பொறுப்படுத்திக் கொள்ளும் தேவனே உம்முடைய நாமம் ஆட்சி பெறுவதாக ராஜா எல்லா துதை மகிமை உமக்கே செலுத்துகிறேன் யேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஆமேன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலிருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் ஏசுமரி சூசை உங்கள் அடைக்கலத்திலே நான் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பை காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேன் ஏசுநாதருடைய திருநாமத்தினாலே எழுந்திருக்கிறேன் படுக்கையிலே நின்று எழுந்தது போல் பாவத்தை விட்டு எழுந்து மறுபடியும் நான் பாவத்தில் விழாதபடிக்கு என்னை தற்காத்தருளும் சுவாமி ஏசுவின் திருஹிருதயமே நாங்கள் கட்டிக்கொள்ளும் துரோகங்களுக்கு பரிகாரமாகவும் தேவரீர் திருப்பீடத்தில் ஓயாமல் உம்மைத்தானே பலியாக ஒப்பு கொடுக்கும் சகல கருத்துக்களுக்காகவும் அடியேன் இன்று செய்யும் ஜபங்களையும் கிரியைகளையும் படும் துன்ப வருத்தங்களையும் தூய கன்னிமரியாயின் மாசில்லாத திருஹிருதயத்தின் வழியாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி இந்த மாதத்திற்கும் இந்த நாளுக்கும் சபையாருக்கும் குறிக்கப்பட்ட சகல கருத்துகளுக்காகவும் விசேஷமாய் அவைகளை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி ஆமீன் எனக்கு காவலாயிருக்கிற சர்வேசுண்டிய சமனசானவரே தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட எனக்கு ஞான வெளிச்சம் கொடுத்து என்னை காத்து நடத்தி ஆண்டரலும் ஆமீன் மூவேலை ஜெபம் ஆண்டவருடைய தூதர் மரியாளுக்கு தூதுரைத்தார் அவளும் தூய ஆவியினால் கருத்தரித்தாள் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய திருவயிற்றின் கனி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் வார்த்தை மனு உருவானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய திருவயிற்றின் கனி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி உள்ளவர்களாகும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக மன்றாடும் ஜபிப்புமாக இறைவா தேவதூதர் அறிவித்தபடியே உம்முடைய திருமகன் இயேசு கிறிஸ்து மனிதனானதை நாங்கள் அறிந்துள்ளோம் அவருடைய பாடுகளினாலும் சிலுவையினாலும் நாங்கள் அவருடைய உயிர்ப்பின் மேன்மையை அடையும் பொருட்டு எங்கள் உள்ளங்களில் உமது அருளை பொழிய வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தின் வழியாக உமை மன்றாடுகிறோம் ஆமீன் பரிசுத்த ஆவி ஜபம் பரிசுத்த ஆவியே எழுந்தருள்வீர் இறைமக்கள் உள்ளங்களை உம் ஒளியால் நிரப்புவீர் அவற்றில் அன்பு தீயை மூட்டி அருள்வீர் உம்முடைய ஞான கதிர்களை வரவிடுவீர் அதனால் உலகை புதுப்பித்தருளும் இறைவா உம் மக்களின் உள்ளங்களை பரிசுத்த ஆவியானவரின் ஒளியால் தெளிவுபடுத்தினீரே அப்பரிசுத்த ஆவியானவரால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் மகிழ்வு பெறவும் அருள் புரியும் இவற்றை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவலியாக உமை வேண்டுகிறோம் ஆமீன் புனித மிக்க சமணசிடம் ஜபம் வானுலக சேனை தளங்களின் அதிபதியே சதாஜீவ சுருபிகளில் மகிமை பிரதாபம் நிறைந்த சமனசானவரே அவர்களிலும் உத்தமமானவரே உன்னத கடவுளின் மந்திராலோசனை நிர்ணய பெட்டகமே தேவ சிம்மாசனத்தருகே நிற்க பேரு பெற்ற பிரபுவே தேவ கட்டளைப்படியே பரலோக வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரமுள்ள வானவரே தேவநீதி சிம்மாசன தண்டையில் எங்கள் ஆத்துமங்களை சேர்ப்பிக்கும் தூதாதி தூதரே மரணாவஸ்தைப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய தீவிரத்து ஓடிவரும் உபகாரியே மறித்தவர்களின் ஆத்துமங்களை அழைத்து கொண்டு போய் திவ்ய கர்த்தரின் சந்நிதியில் சேர்க்கும் காவலனே பலவீனனும் நிர்பாகியனுமாகிய அடியேனை கிருபகடாட்சமாய் பார்த்து என் ஜீவிய காலமுற்றிலும் விசேஷமாய் என் மரண தருவாயிலும் எனக்கு உமது தயை நேச உதவி புரிந்தருள வேண்டுமென்று உமை மன்றாடுகிறேன் ஆமீன் இயேசுவின் திரு இருதயத்திற்கு குடும்பத்தை ஒப்புக்கொடுக்கும் ஜெபம் ஜபம் இயேசுவின் இருதயமே கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மை தனத்தையும் நினைத்து நன்றெறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம் நேசமுள்ள இயேசுவே எங்கள் குடும்பங்களில் உள்ள சகலரையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கிறோம் தேவரீர் எங்களை ஆசிர்வதித்து இப்பொழுதும் எப்பொழுதும் உம்முடைய திரு திருஹிருதய நிழலில் இலைப்பாறு செய்தருளும் தவறி எங்களில் எவரேனும் உமது இருதயத்தை நோக செய்திருந்தால் அவரது குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம் உமது திருஹிருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு கிருபை செய்தரலும் இதுவுமின்றி உலகத்தில் இருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் அன்றாடுகிறோம் பலவினர்களுக்கு பலமும் விருத்தாப்பியர்களுக்கு ஊன்றுகோலும் விதவைகளுக்கு ஆதரவும் அனாதை பிள்ளைகளுக்கு தயை புரியும் ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டிலும் தேவரீர் தாமே விழித்து காத்திருப்பீராக இயேசுவின் இரக்கமுள்ள திருஹயமே சிறு பிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே இந்த விசாரணையில் உள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அவர்களை ஆசீர்வதியும் அவர்களின் இருதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளர செய்யும் ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்க மன்றாடுகிறோம் திவ்யேசுவே முறை முறையாய் உமது திரு சிநேகத்தில் ஜீவித்து மறித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இலைப்பார கிருபை புரிந்தருளும் ஆமீன் திருப்பாடல்கள் தொண்ணூத்தி ஒன்று நம்மை பாதுகாக்கும் இறைவன் உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர் ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம் என் அரண் நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார் ஏனெனில் ஆண்டவர் உமை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார் அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார் அவர் தம் ரக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர் அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும் இரவின் தெகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர் இருளில் உழவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர் உம் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது பொல்லார்க்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர் உம் கண்ணாலேயே நீர் காண்பீர் ஆண்டவரை உம் கொண்டீர் உன்னதரை நெருங்காது நீர் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார் உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர் சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர் இளஞ்சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்து செல்வீர் அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன் அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன் அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன் அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன் அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன் நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன் என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன் திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்று நம்மை பாதுகாக்கும் ஆண்டவர் மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன் எங்கிருந்து எனக்கு உதவி வரும் விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும் அவர் உம் கால் இடராதபடி பார்த்து கொள்வார் உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார் இதோ இஸ்ரேலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை உறங்குவதுமில்லை ஆண்டவரே உம்மை காக்கின்றார் அவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார் அவரே உமக்கு நிழல் ஆவார் பகலில் கதிரவன் உம்மை தாக்காது இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது ஆண்டவர் உம்மை எல்லா தீமை நின்றும் பாதுகாப்பார் அவர் உம் உயிரை காத்திடுவார் நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார் முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு இறைவார்த்தைகள் ஏழு முதல் பதினான்கு அந்நாள்களில் சீனாய் மலையில் ஆண்டவர் மோசேயை நோக்கி இங்கிருந்து இறங்கி போ நீ எகிப்திலிருந்து நடத்தி வந்த உன் மக்கள் தங்களுக்கு கேடு வருவித்துக் கொண்டனர் நான் நெறியில் நெறியிலிருந்து இதற்குள்ளாகவே விலகி அவர்கள் தங்களுக்கென ஒரு கன்று குட்டியை வார்த்து கொண்டார்கள் அதற்கு வழிபாடு செய்து பலியிட்டு இஸ்ரேலே எகிப்து நாட்டு நின்று உன்னை நடத்தி வந்த தெய்வங்கள் இவையே என்று கூறிக்கொள்கிறார்கள் என்றார் மேலும் ஆண்டவர் மோசையிடம் இம்மக்களே எனக்கு தெரியும் வணங்கா கழுத்துள்ள மக்கள் அவர்கள் இப்போது என்னை விட்டுவிடு அவர்கள் மேல் என் கோப கனல் மூண்டிருப்பதால் நான் அவர்களை அழித்தொழிக்கப் போகிறேன் உன்னையோ பேரினம் ஆக்குவேன் என்றார் அப்போது மோசே தம் கடவுளாகிய ஆண்டவர் முன் மஞ்சாடி ஆண்டவரே மிகுந்த ஆற்றலோடும் வலிமை மிகு கரத்தோடும் நேர்தாமி எகிப்து நாட்டிலிருந்து கொண்டு வந்த உம் மக்களுக்கு எதிராக உம் கோபம் மூழ்வது ஏன் மலைகளில் அவர்களை சாகடிப்பதற்கும் மண்ணிலிருந்து அவர்களை அழித்தொழிப்பதற்குமா வஞ்சகமாய் ஆண்டவர் அவர்களை கூட்டி சென்றார் என்று சொல்ல இடம் தருவானேன் உமது கடுஞ்சனத்தை விட்டுவிட்டு உம் மக்களுக்கு தீங்கிழைக்கும் எண்ணத்தை மாற்றிக் கொள்ளும் உம் அடியாராகிய அப்ரஹாமையும் ஈசாக்கையும் இஸ்ரேலையும் நினைத்தருளும் நான் உன் வழிமரபினரை விண்மீன்கள் போல் பெருக செய்வேன் நான் வாக்களித்த இந்நாடு முழுவதையும் உன் வழிமரபினருக்கு அளிப்பேன் அவர்கள் அதை என்றென்றும் உரிமை சொத்தாக்கிக் கொள்வர் என்று நீராகவே அவர்களுக்கு ஆணையிட்டு அறிவித்துள்ளீரே என்று வேண்டிக் கொண்டார் அவ்வாறே ஆண்டவரும் தம் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு தம் மக்களுக்கு செய்யப்போவதாக அறிவித்த தீங்கை செய்யாது விட்டுவிட்டார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி நற்செய்தி வாசகம் புனித யோவான் எழுதிய தூய நற்செய்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஐந்து இறைவார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஏழு அக்காலத்தில் இயேசு யூதர்களை நோக்கி கூறியது என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தால் என் சான்று செல்லாது என்னை பற்றி சான்று பகர வேறு ஒருவர் இருக்கிறார் என்னை பற்றி அவர் கூறும் சான்று செல்லும் என எனக்கு தெரியும் யோவானிடம் ஆள் அனுப்பி நீங்கள் கேட்டபோது அவரும் உண்மைக்கு சான்று பகர்ந்தார் மனிதர் தரும் சான்று எனக்கு தேவை என்பதற்காக அல்ல நீங்கள் மீட்பு பெறுவதற்காகவே இதை சொல்கிறேன் யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு நீங்கள் சிறிது நேரமே அவரது ஒளியில் கழிகூற விரும்பினீர்கள் யோவான் பகர்ந்த சான்றை விட மேலான சான்று எனக்கு உண்டு நான் செய்து முடிக்குமாறு தந்தை என்னிடம் ஒப்படைத்துள்ள செயல்களே அச்சான்று நான் செய்து வரும் அச்செயல்களே தந்தை என்னை அனுப்பியுள்ளார் என்பதற்கான சான்றாகும் என்னை அனுப்பிய தந்தையும் எனக்கு சான்று பகர்ந்துள்ளார் நீங்கள் ஒருபோதும் அவரது குரலை கேட்டதும் இல்லை அவரது உருவை கண்டதும் அவரது வார்த்தையும் உங்களுக்குள் நிலைத்திருக்கவில்லை ஏனெனில் அவர் அனுப்பியவரை நீங்கள் நம்பவில்லை மறைநூல் வழியாக நிலைவாழ்வு கிடைக்கும் என எண்ணி அதனை துருவி துருவி ஆய்ந்து பார்க்கிறீர்களே அம்மறைநூலும் எனக்கு சான்று பகர்கிறது வாழ்வு பெறுமாறு என்னிடம் வர உங்களுக்கு விருப்பமில்லை மனிதர் தரும் பெருமை எனக்கு தேவையில்லை உங்களை எனக்கு தெரியும் உங்களிடம் இறை அன்பு இல்லை நான் என் தந்தையின் பெயரால் வந்துள்ளேன் ஆனால் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை வேறொருவர் தம் சொந்த பெயரால் வருவாரானால் அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் கடவுள் ஒருவரே அவர் தரும் பெருமையை நாடாது ஒருவர் மற்றவரிடமிருந்து பெருமை தேடிக் கொள்கிறீர்களே உங்களால் எப்படி என்னை நம்ப இயலும் தந்தையின் முன்னிலையில் உங்கள் மேல் குற்றம் சுமத்தப் போகிறவன் நான் என நினைக்காதீர்கள் உங்கள் சார்பாக நிற்பார் என நீங்கள் எதிர்பார்க்கும் மோசேயே உங்கள் மேல் குற்றம் சுமத்துவார் நீங்கள் மோசேயை நம்பியதால் என்னையும் நம்பியிருப்பீர்கள் ஏனெனில் அவர் என்னை பற்றித்தான் எழுதினார் அவர் எழுதியவற்றை நீங்கள் நம்பவில்லை என்றால் நான் சொல்பவற்றை எவ்வாறு நம்ப போகிறீர்கள் இது கிறிஸ்துவின் அர்ச்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ் ஜபம் கருணையும் அன்பின் செல்வந்தரும் படைப்பின் ஆண்டவருமான இறைவா நீர் எனக்கு தந்துள்ள அனைத்து ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நினைத்து நான் உமக்கு நன்றி கூறுகிறேன் படைப்பு அனைத்தோடும் சேர்ந்து நான் உமை துதித்து ஆராதிக்கின்றேன் என் இயேசுவே இன்று நான் காண்பதையும் கேட்பதையும் சிந்திப்பதையும் செயல்படுவதையும் நேரிடுவதையும் அதற்கு ஏதுவான அனைத்தையும் என் இதயத்தை பாதிப்பவைகளையும் அவ்வப்போது உலகமெங்கும் ஒப்பு கொடுக்கப்படும் திருப்பலியோடு இணைந்து பரிசுத்த அன்னையின் மாசற்ற திரு இருதயத்தின் வழியாக உமக்கு நான் காணிக்கை ஆக்குகிறேன் என் தாய் தந்தையினுடையவும் முன்னோர்களுடையவும் அனைத்துலக மக்களின் பாவ பரிகாரத்திற்காகவும் கொடும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் உத்தரிக்கின்ற ஸ்தல ஆன்மாக்களின் மீட்பிற்காகவும் இந்த அர்ப்பண ஜபத்தை நீரேற்றருளும் உலக சமாதானத்திற்கும் மறைபரப்பு பணியின் வெற்றிக்கும் இந்தியாவிடவும் மற்றும் அனைத்து நாடுகளிடையவும் சிறப்பாக கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்களிடையவும் மனமாற்றத்திற்காக இந்த அர்ப்பணத்தை நீரேற்றலும் தருத்திரரும் அனாதைகளும் கைவிடப்பட்டவர்களும் நோயாளிகளுமாக வாழும் அனைவரும் மது திருவுளத்திற்கு ஏற்புடையவராய் தங்கள் வாழ்க்கை துயரங்களையும் வேதனைகளையும் ஏற்றுக்கொள்ளும் சக்தியை பெற்றுக்கொள்ள நீர் இந்த அர்ப்பணத்தை ஏற்றருளும் அனைத்து மக்கள் சமூகமும் திரு வார்த்தையால் வழிநடத்தப்படவும் இயேசுவை ஏகரட்சகராக ஏற்று அறிக்கை செய்திடவும் நீர் இந்த அர்ப்பணத்தை ஏற்றருளும் நீரெனக்கு தந்தவைகளும் தந்து கொண்டிருப்பவைகளும் தர இருப்பவைகளுமான அனைத்து ஆசிர்வாதங்களுக்கும் நன்றியறிதலாக இருந்த அர்ப்பணத்தை ஏற்றருளும் என் இயேசுவே உம்மீது நம்பிக்கை கொண்ட எவருமே ஏமாந்ததில்லை பாவியான என் மீது இரக்கமாயிரும் என் பலவீனங்களை மன்னித்து நீர் என்னை ஆசீர்வதித்தருளும் என் வாழ்வை உமக்கு காணிக்கையாக்குகிறேன் எஞ்சி இருக்கும் என் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் நீர் விரும்புவது போல கழித்திட உமது திவ்ய ஆசிர்வாதங்களை தாராளமாக என் மீது பொழிந்தருளும் என் பெற்றோரையும் சகோதர சகோதரிகளையும் உற்றார் உறவினர்களையும் உடன் பணியாளர்களையும் என்னை வெறுப்பவர்களையும் நான் யாருக்காக எல்லாம் ஜெபிக்க கடன்பட்டிருக்கிறேனோ யாரெல்லாம் என்னிடம் ஜப உதவி கேட்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும் அன்பு இதயமும் பரிசுத்தமான மனசாட்சியும் எனக்கு தந்தருளும் பிறருக்கு வேதனையோ வருத்தமோ பெயரை கெடுக்கும் யாதொன்றும் என்னிலிருந்து ஏற்படாதவாறு என் பேச்சுக்களில் கவனத்தோடும் என் செயல்பாடுகளில் விவேகத்தோடும் செயலாற்ற எனக்கு உதவியறலும் ஆன்ம பலத்தால் கோபத்தை அன்பாக பகிர்ந்திடவும் அன்பால் பழிவாங்கும் சிந்தனைகளை வெற்றி கொள்ளவும் எத்தகைய வருத்தமுற்ற நிலையிலும் சமாதானத்தை இழந்துவிடாமல் உண்மையே அடைக்கலமாக்கி நான் வாழ எனக்கு உதவியறலும் என்னை சுவே உம்மை அன்பு செய்யவும் உம் மீதுள்ள அன்பின் பொருட்டு நீர் விரும்பும் எதையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளவும் எனக்கு ஆற்றல் தாரும் உமது அன்பிலிருந்து என்னை வேறுபடுத்துகின்ற எல்லாவிதமான விதமான ஊனுடல் பலவீனங்களையும் விசுவாசத்திற்கும் பரிசுத்தத்திற்கும் எதிராக வருகின்ற சோதனைகளையும் மேற்கொள்ள வேண்டிய ஆன்மீக சக்தி நீர் தந்தருளும் எனது அனைத்து செயல்களிலும் உமது அருளும் ஆசிரும் பொழிந்தருளும் அனைத்தையும் நன்றாக துவங்கவும் நன்றாக முடிக்கவும் எனக்கு ஆற்றல் தந்தருளும் மரணம் என்னை நெருங்குகையில் அந்த பலவீனமான நேரத்தில் வலுவான சோதனைகள் என்னை வேதனைப்படுத்தும் போது என் இயேசுவே நீர் வந்து எனக்கு உதவிடவும் என் ஆன்மாவை ஏற்றுக்கொள்ளவும் வேண்டுகிறேன் ஆமீன் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள் என்று விவிலியம் கூறுகிறது இன்று நாம் உலகில் உள்ள அனைத்து மக்களுக்காகவும் ஆண்டவருடைய இரக்கத்தை வேண்டி இந்த இரக்கத்திற்கான ஜபத்தை ஜபிப்போம் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்லே நான் குடியிருக்கும் வீட்டின் மீது இரக்கமாயிரும் என் குடும்பத்தின் மீது இரக்கமாயிரும் என் பெற்றோர் மீது இரக்கமாயிரும் என் சகோதர சகோதரிகள் மீது இரக்கமாயிரும் என் பிள்ளைகள் மீது இரக்கமாயிரும் என் கணவன் மீது இரக்கமாயிரும் என் மனைவி மீது இரக்கமாயிரும் என் உறவினர்கள் மீது இரக்கமாயிரும் என் நண்பர்கள் மீது இரக்கமாயிரும் என் அருகில் வசிக்கும் குடும்பங்கள் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல் ஆண்டவரே என் முன்னோர் மீது இரக்கமாயிரும் அவர்களது பாவங்களின் மீது இரக்கமாயிரும் என் முன்னோரால் ஏற்பட்ட கட்டுக்களின் மீது இரக்கமாயிரும் அவர்களின் வழியாக வந்த சாபங்களின் மீது இரக்கமாயிரும் அவர்கள் செய்த தீ செயல்களின் மீது இரக்கமாயிரும் என் முன்னோரின் எல்லா சந்ததிகள் மீதும் இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்லேலூயா என் தேவைகளின் மீது இரக்கமாயிரும் என் விருப்பங்களின் மீது இரக்கமாயிரும் நான் செய்யும் வேலையின் மீது இரக்கமாயிரும் நான் வேலை செய்யும் இடத்தின் மீது இரக்கமாயிரும் என்னோடு வேலை செய்வோர் மீது இரக்கமாயிரும் நான் வேலை செய்யும் நிறுவனங்கள் மீது இரக்கமாயிரும் அவற்றின் உடைமைகள் மீது இரக்கமாயிரும் வியாபாரங்கள் மீது இரக்கமாயிரும் வருமானங்கள் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் எசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்லா எங்களுடைய நிலத்தின் மீது இரக்கமாயிரும் அதில் கிடைக்கும் விளைச்சல்களின் மீது இரக்கமாயிரும் மரம் செடி கொடிகள் தானியங்கள் பயிர்கள் மீது இரக்கமாயிரும் எனக்கு நீர் தந்துள்ள அனைத்து உயிரினங்கள் விலங்குகள் பறவைகள் மீதும் இரக்கமாயிரும் என் வீட்டில் உள்ள அனைத்தின் மீதும் இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்லா எல்லா குருமடங்கள் மீதும் இரக்கமாயிரும் எல்லா உதவி நிறுவனங்களின் மீது இரக்கமாயிரும் எல்லா பள்ளிக்கூடங்களின் மீதும் அதன் ஆசிரிய ஆசிரியைகள் மீது இரக்கமாயிரும் எல்லா கல்லூரிகள் மீதும் இரக்கமாயிரும் எல்லா பொது சேவை மையங்கள் மீது இரக்கமாயிரும் எல்லா மருத்துவமனைகள் மீது இரக்கமாயிரும் எல்லா அரசு அலுவலகங்களின் மீது இரக்கமாயிரும் இந்திய நாட்டின் மீது இரக்கமாயிரும் எங்களில் பெருகி வரும் தீமைகளின் மீது இரக்கமாயிரும் வன்முறையாளர்கள் மீது இரக்கமாயிரும் பலாத்காரங்களின் மீது இரக்கமாயிரும் தீவிரவாதிகள் மீது இரக்கமாயிரும் பிளவுப் பிரிவினை உருவாக்குவோர் மீது இரக்கமாயிரும் குடிகாரர்கள் மீது இரக்கமாயிரும் போதைப் பொருட்களுக்கு அடிமையானோர் மீது இரக்கமாயிரும் புகைப்பிடிப்போர் மீது இரக்கமாயிரும் திருடர்கள் மீது இரக்கமாயிரும் கலகக்காரர்கள் மீது இரக்கமாயிரும் கொலை கொள்ளைகாரர்கள் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் திருமணம் ஆகாதவர் மீது இரக்கமாயிரும் குழந்தை இல்லாதோர் மீது இரக்கமாயிரும் கைம்பெண்கள் மீது இரக்கமாயிரும் கைவிடப்பட்டோர் மீது இரக்கமாயிரும் வேலையில்லாதோர் மீது இரக்கமாயிரும் அநாதைகள் மீது இரக்கமாயிரும் ஊனமுற்றோர் மீது இரக்கமாயிரும் பார்வையற்றோர் மீது இரக்கமாயிரும் வாழிபான்கள் பெண்கள் மீது இரக்கமாயிரும் மந்திரவாதிகள் மீது இரக்கமாயிரும் பிடித்தோர் மீது இரக்கமாயிரும் மூட விசுவாசம் உள்ளோர் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் இயேசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்லேலூயா இந்நாட்டின் தலைவர்கள் மீது இரக்கமாயிரும் நாட்டின் ஆளுநர்கள் மீது இரக்கமாயிரும் காவல்துறையினர் மீது இரக்கமாயிரும் அதன் அதிகாரிகள் மீது இரக்கமாயிரும் நாட்டின் இராணுவத்தின் மீது இரக்கமாயிரும் நாட்டின் அடிப்படை தேவைகள் மீது இரக்கமாயிரும் தற்கொலை செய்யும் எண்ணமுடையோர் மீது இரக்கமாயிரும் புத்தி சுவாதீனமற்றவர்கள் மீது இரக்கமாயிரும் மூளை வளர்ச்சி குன்றியவர்கள் மீது இரக்கமாயிரும் உடல் தளர்ந்தோர் மீது இரக்கமாயிரும் எல்லாவிதமான நோயாளிகள் மீதும் இரக்கமாயிரும் நீதிமான்கள் மீது இரக்கமாயிரும் நீதி வழங்குவோர் மீது இரக்கமாயிரும் வேற்று நாட்டில் வேலை செய்யும் இந்நாட்டினர் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் எசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் எசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்லேலூயா உலக நாடுகள் அனைத்தின் மீதும் இரக்கமாயிரும் வறுமையிலும் அடிமை தலைகளிலும் வாழும் நாடுகளின் மீதும் மக்கள் மீதும் இரக்கமாயிரும் யுத்தம் செய்ய தூண்டும் தலைவர்கள் மீது இரக்கமாயிரும் உலகில் அணு ஆயுதங்களை தயாரிப்போர் மீது இரக்கமாயிரும் விபத்தில் சிக்குண்டோர் மீது இரக்கமாயிரும் விபத்து குறித்து இரவு நேரங்களிலும் பயம் கொள்வோர் மீது இரக்கமாயிரும் பயணம் செய்வோர் மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவே இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியே இரக்கமாயிரும் எசுவே தாவிதின் மகனே இரக்கமாயிரும் பாவி என் மீது இரக்கமாயிரும் அல்லேலூயா இந்த ஜெபத்தை தினமும் தவறாமல் ஜெபித்து அனைத்து மக்களும் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற மன்றாடுவோம்